ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பருப்பு இல்லாத ரோட்டுக்கடை தக்காளி சாம்பார் வந்து எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ வந்து ஒரு 5 தக்காளி வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட நல்லா பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இது போல் கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், தக்காளி இது போல் வெட்டிட்டு கூடவே 2 பச்சை மிளகாயும் நம்ம வெட்டி சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸில் ஒரு பல்லாரி வெங்காயத்தை எடுத்து அதில் அரை பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ப நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. ஒரு வரமிளகாய் வந்து காஞ்ச மிளகாய் வந்து 1 சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இது தனி மிளகாய் தூளாக கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக மல்லி இலைகள் எடுத்துகிட்டு அதோட தண்டோடவே சேர்த்திக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. பத்தலைனா அப்புறமா சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் நம்ம இதெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுலாங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்படியே தான் கொதிக்க வைக்க போகிறேங்க. நீங்கள் குக்கரில் வச்சு ஒரு விசில் விடுறதா இருந்தாலும் விட்டு எடுத்துக்கலாங்க. நான் இப்படியே இதுலேயே கொதிக்க வைக்க போகிறேங்க. பாருங்கள், இது போல் நல்லா கொதிக்க விட்டு நல்லா தக்காளி வந்து குழைய வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கணுங்க. இது நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா ஒரே ஒரு விசில் விட்டால் போதுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டு இருக்கிறப்ப இந்த அளவுக்கு 2 கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி வந்து அது கூடயே நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்க, புளி சேர்த்துட்டு நம்ம ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டு எடுத்துடலாங்க. இந்த அளவுக்கு தக்காளி வந்து நல்லா மசீர அளவுக்கு வந்து வெந்திருக்குங்க. நல்லா சாப்பிட்டா. இப்போ இதை நாம் அந்த தக்காளியை மட்டும் ஒரு தட்டில் எடுத்து தண்ணி இல்லாமல் அதை மட்டும் ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. தண்ணியோடு சேர்த்து ஆறக்கு வந்து நம்மளுக்கு சூடாக இருக்குது, ரொம்ப லேட்டாங்க. அதனால் இது போல் நீங்கள் அதை மட்டும் எடுத்து இது போல் தட்டில் பரப்பி ஆற வச்சுக்கோங்க.
நல்லா பரப்பி விட்டு வச்சிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு சூடு ஆறிடுங்க. நம்மளுக்கு இது நல்லா சுத்தமாக சூடு வந்து ஆறட்டுங்க. நல்லா சூடு ஆறுனதும் நம்ம இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகரப்பாக இருக்கிறது போல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் இந்த தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டாங்க, இதை மட்டும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாருங்க, இது போல் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா இது போல் கொஞ்சம் கொரகரப்பாக இருக்கிறது போல் அரைச்சா போதுங்க. ரொம்ப நைஸாகலாம் அரைக்க வேண்டியது இல்லைங்க. இது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணுங்க. இது இப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி காஞ்சதும் ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க நம்மளுக்கு. இப்போ பாதி பல்லாரி வந்து அதில் சேர்த்துட்டு பாதி பல்லாரி வந்து பொடுசாக நறுக்கி வச்சுக்கிறேங்க. அதை தாளிப்புக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. அதில் இப்போ சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிள்ளைகளும் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக நம்ம வதங்கினது இது போல். இப்போது இந்த அரைச்சி வச்சுக்கிற விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நல்லா ரெட் கலரில் வேணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கொஞ்சமாக சேர்த்துனிங்கன்னா நல்லா ரெட் கலரில் வந்து கிடைக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த தண்ணியுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ திரும்ப இந்த மிக்சி ஜாரு இந்த பாத்திரம் எல்லாம் கழுவி இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், அந்த ஜாரு பாத்திரம்லாம் கழுவி திருப்பி இந்த அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுலாங்க. இப்போ உப்பு நீங்களை பார்த்துட்டு அளவாக இருந்துச்சுன்னா விட்டுடலாங்க, இல்லைன்னா கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. இது நல்லா நம்மளுக்கு கொதிக்கட்டுங்க. பாருங்க, இது போல் நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வந்தது கலந்து விட்டுறலாங்க. சூப்பராக நல்லா கம கமன்னு கொதிச்சிருச்சுங்க நம்மளுக்கு. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க நம்ம, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. பாருங்கள், சுவையான ரோட்டு கடை பருப்பு இல்லாத தக்காளி சாம்பார் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லியில் தூவிட்டு நம்ம பரிமாறிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு பருப்பு இல்லாமையே ரோட்டுக்கடை தக்காளி சாம்பார் வந்து இது இட்லி தோசை ரெண்டுக்குமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்குமே சேர்த்தி சாப்பிட்லாங்க. ஆனால் இது ரோட்டுக்கடை இட்லி சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. பருப்பு இல்லாத இட்லி சாம்பார் அப்படின்னு தான் இதை சொல்லுவாங்க. பாருங்க, சூடான இட்லியோட சேர்த்தி நம்ம பரிமாறினா கூட 2 இட்லி சேர்த்தி சாப்பிடுவாங்க. பஞ்சு போல் இது போல் இட்லி செஞ்சு நம்ம இது போல் ஒரே ஒரு ரோட்டுக்கடை தக்காளி சாம்பார் செஞ்சால் போதுங்க. சாப்பிட சாப்பிட எவ்வளோ வச்சாலும் பத்தாதுங்க, அந்தளவுக்கு சாப்பிடுவாங்க. சூப்பராக நம்மளுக்கு ரோட்டுக்கடை தக்காளி சாம்பார், பருப்பு இல்லாத தக்காளி சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு கம கமன்னு மணத்தோட நல்லா டேஸ்டியான ரோட்டுக்கடை தக்காளி சாம்பார் வந்து ரெடிங்க. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.